முதல் ப்ரொஃபைல். பெயர் டி தர்மசாஸ்தா, வயது 30, பதிவு எண் NET 172 003, உயரம் 165 சென்டிமீட்டர், மாநிறம், ஹிந்து வன்னியர், படிப்பு பிஇ மெக்கானிக்கல், வேலை சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 35,000. அஸ்வதி நட்சத்திரம், மேஷ ராசி, கடகலக்னம்.
சொல்லுங்கள். இவர் தர்மசாஸ்தா வந்து உங்களுக்கு பையன்.
பையன்.
ஆ ஓகே. என்ன வேலை பார்க்குறாங்க, என்ன டீட்டெயில், அந்த டீட்டெயில் சொல்லுங்கள்.
ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு.
ஓகே.
டூ வீலர் செக்ஷனுக்கு லோன் செக்ஷன்.
என்ன வயதுமா?
31.
ஓகே. ஆ என்ன எப்படி எதிர்பார்க்குறீங்க பொண்ணு?
பொண்ணு டிகிரி முடிச்சிருக்கணும்.
என்ன வயசில்?
ஒரு 25லேருந்து 30க்குள்ளே.
Okay okay okay. வேலை பார்க்கணும் அப்படிலாம் கண்டிஷன்லாம் இல்லையா? சரி ரைட்.
வேலை பார்த்தாலும் சரி, பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் ஓகே.
திருச்சி சரௌண்டிங்னா பரவாயில்ல, எந்த ஊர்னாலும் ஓகே. அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ஓகேம்மா. பையனை பற்றின டீட்டெயில் ஏதாவது நீங்கள் சொல்லணுன்னா சொல்லலாம். உங்கள் பையனை பற்றினது சும்மா சொல்லுங்கள்.
நல்ல பையன், அமைதியாக இருப்பான்.
ஆ ம்
எந்த இது கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆ எந்த ஊரில் வேலை பார்க்குறாரு?
முசிறி.
முசிறியில். ஓகே, திருச்சி டிஸ்ட்ரிக்ட் தான். ஓகே. நீங்கள் தமிழ்நாட்டில் பையன் பொண்ணு எங்கே இருந்தாலும் பார்க்குறீங்க. Okay, thank you.
Trichy தான், திருச்சி தான் பேங்க்.
திருச்சியில் தான் பேங்க் இருக்குது. Okay okay okay. ஆ
முசிறியில் தான் ஒர்க் பண்ணுறாரு.
ஓகே.
அடுத்த ப்ரொஃபைல் திரு ஏ விக்னேஷ்குமார், வயது 28, பதிவு எண் TRY 71997, உயரம் 165 சென்டிமீட்டர், நிறம் சிவப்பு, ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ, வேலை எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் கான்ட்ராக்டர், மாத வருமானம் 30,000. ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, ரிஷப லக்னம்.
நீங்கள் உங்கள் பையனை பற்றின டீட்டெயில் சொல்லுங்கள்.
பையன் ப்ளம்பிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறாரு. பில்டிங் இன்ஜினியரிங்கிட்ட. மாதம் 30லேருந்து 40 சம்பாதிக்கிறாரு. படிப்பு வந்து 10வது தான், ஐடிஐ முடிச்சிருக்காரு. கம்ப்யூட்டரில் ஃபோட்டோகிராஃபிக்ஸ் பார்க்குறாரு. அதான் 30லேருந்து 40 சம்பாதிக்கிறாரு. அது
என்ன வயசில் நீங்கள் பொண்ணு எதிர்பார்க்குறீங்க?
28 வயசு ஆகுது அவருக்கு. 24, 25, 26 இந்த ரேஞ்சில் இருந்தால் பார்க்குறோம்.
எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்லைங்க.
எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் திருச்சி தான், வேலை செய்கிறதும் திருச்சி தான்.
அடுத்த ப்ரொஃபைல் திரு கே சசிகுமார், வயது 30, பதிவு எண் TRY 715 39, உயரம் 165 சென்டிமீட்டர், மாநிறம், ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ, வேலை சூப்பர்வைசராக பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 45,000. ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, தனுசு லக்னம்.
என்னோடய பையன் பேர் வந்து சசிகுமார். டிஎம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியர் வந்து பண்ணுறாரு.
இந்த அங்கே மைசூரில் வந்து கெயின்ஸ் கம்பெனியில் வந்து சூப்பர்வைசராக இருக்கார். வேலை பர்மனெண்ட் ஆச்சு. அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அலைன்ஸ் பார்க்குறேன். என்ன சும்மா சாதாரண படிப்பை படிச்சிருந்தாலும் போதும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை.
சூப்பர்.
குடும்பத்துக்கு நல்ல லட்சணமாக இருந்தால் போதும். என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
அவங்க கெட்ட பழக்கமும் இல்லை. ரெண்டே பசங்க மட்டும்தான்.
நான் ஆமாம். ம்.
ரெண்டு பேருமே மைசூரில் தான் வேலை பார்க்குறாங்க.
ஃபர்ஸ்ட் பையனா செகண்ட்?
ஃபஸ்ட்டு பையன்.
ஃபஸ்ட்டு பையன்.
Okay, super.
ரெண்டு பேருமே மைசூரில் தான் வேலை பார்க்குறாங்க. கெயின்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறான். 45,000 ரூபா சம்பளம் வாங்குறான். பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சது போக 45,000 ரூபா வந்து வாங்குறான். ஒன்று அங்கே மைசூரில் கிடைச்சாலும் பரவாயில்ல பொண்ணு, இல்லை இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளார எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை.
கல்யாணம் பண்ணோன்னா மைசூரில் தான் போய் இருக்கணும்.
மைசூரில் போய் வந்து குடியிருக்கிற மாதிரி.
பொண்ணு மைசூரில் தான் போய் இருக்கணும். எங்கள் கூட இருக்க வேணாம், அங்கேயே போய் இருக்கட்டும். ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும். எங்களுக்கு அதுதான் வேணும்.
அடுத்த ப்ரொஃபைல் திரு எஸ் சந்தோஷ், வயது 26, பதிவு எண் TRY 72032, உயரம் 170 சென்டிமீட்டர், மாநிறம், ஹிந்து வன்னியர், படிப்பு BA mechanical, வேலை டெக்னாலஜி அனலிஸ்டா பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 65,000. ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, கடகலக்னம், ராகு ஒன்னுல இருக்கு, ராகு தோஷம் உண்டு.
எஸ் சந்தோஷ்.
சத்தம்.
அப்பா வந்து எம்எஸ்சி அக்ரி. நான் ஹவுஸ் ஒய்ஃபு. அவர் ஐடி ப்ரொஃபைலில் இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, பிஇ முடிச்சுட்டு. எனக்கு அவரோட தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்ல குடும்பம்.
அவரோட ஏஜ் என்ன?
ஏஜ் 27.
நீங்க என்ன ஏஜ்ல பாக்குறீங்க?
24, 25 வரைக்கும் பார்க்குறேன். கொஞ்சம் நியரஸ்ட்ல இருந்தா ஓகே. அதே மாதிரி கொஞ்சம் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்ல ஜாப் இருந்தாலும் ஓகே.
ஜாப்.
கொஞ்சம் படிச்சிருந்தா மட்டும் நான் ஜாப் இருந்த போனாலும் ஓகே. அப்படி இல்லைனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
எந்த ஊர்ல இருந்தாலும் ஓகே.
நியரஸ்ட்ல இருந்தா ஓகே. தஞ்சாவூர், புதுக்கோட்டை.
வேற உங்க சன் பத்தி ஏதாவது டீடைல் கொடுக்கணும்?
அவ்வளோதான்.
அடுத்த ப்ரொஃபைல் ஜி நந்தினி, வயது 30, பதிவு எண் NET 165 885, உயரம் 160 சென்டிமீட்டர், நிறம் சிவப்பு, ஹிந்து வன்னியர், படிப்பு BE, Aswathi நட்சத்திரம், மேஷராசி, கன்னி லக்னம்.
இவங்க வந்து நந்தினியோட மதரு. இவங்களோட ஐடி வந்து NET 165 885. இப்போ அம்மா வந்து அவங்க பொண்ணை பற்றின டீட்டெயில் சொல்லுவாங்க, ப்ளஸ் அவங்க எப்படி எதிர்பார்க்கங்கிறதையும் சொல்லுவாங்க.
பிஇ படிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு கம்பெனியில் இருந்தால் கூட போகிறோம் வேலை.
ஐடி கம்பெனி சொல்லுப்பா.
பாவம் பையன் நல்லா இருக்கணும்.
ஐடி கம்பெனியில் இருக்கணும், பையன் நல்லா இருக்கணும்.
ஆ ஆமாம்.
பாப்பா ஐடியில் ஒர்க் பண்ணனால ஐடியை கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க.
பாப்பா அது கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக
இல்லை, ஒர்க் பண்ணல, இல்லை படிச்சிட்டு இருக்கு.
ப்ரையாரிட்டி அதே ரேஞ்ச் இருந்தால் பார்த்தா நல்லாயிருக்கும்.
என்ன வயசுக்குள்ள உங்க பையன் பாக்குறீங்க? பாப்பாவுக்கு என்ன வயசு?
30.
30 வயசு.
ஆ.
ஒரு 34க்குள்ள 31ல இருந்து 34.
ஆ, ஆமாம் சார், கரெக்டு சார். ஆமாம், அது பார்க்கலாம்.
வேற ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா உங்களுக்கு?
வேற ஒன்றும் இல்லை சார்.
எதிர்பார்ப்பும் கிடையாது நாங்க.
வேற ஒன்றும் எதிர்பார்க்கல.
ஒண்ணும் இல்ல, நிறைய பசங்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு இங்கேயே பார்த்து முடிக்கிறோம்.
ஆ.
அடுத்த ப்ரொஃபைல் திரு ஆர் மணிகண்டன், வயது 31, பதிவு எண் NET 174 469, உயரம் 170 சென்டிமீட்டர், மாநிறம், ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ, வேலை சூப்பர்வைசரா பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 40,000. மூல நட்சத்திரம் தனுசு ராசி, சிம்ம லக்னம்.
பையன் பேர் மணிகண்டன், ட்ராவல்ஸில் டிரைவராக இருக்கார். காரு வாங்கி விற்கிறது, இது மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிறாரு அடிஷ்னலாக. அது இல்லாமல் நாங்கள் வந்து மளிகை கடை வச்சுருக்கோம். அப்பா அம்மா மளிகை கடை வச்சுருக்கோம். காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்ருக்கோம். முடிய 40,000 வருமானம் பையனுக்கு. வேறு
பொண்ணு எப்படி பாக்குறீங்க? பொண்ணு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
பொண்ணு வந்து எங்களுக்கு வந்து ஒன்றும் அப்படி ஒன்றும் இதாக வரணும்னு படிக்கணும் அப்படி இப்படிங்கிறதுனால ஒரு 10th வரையிலும் படிச்சிருந்தா கூட போதும் பொண்ணு. குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி. அது ரெண்டாவது வந்து ஹவுஸு மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது எங்களுக்கு நாங்கள் விரும்புகிறோம். ஏன்னா வேலைக்கு போகிற பொண்ணெல்லாம் வந்துட்டு, ஏன்னா எங்களுக்கு ஹெல்ப்புக்காக தான். ஏன்னா பையன் வருமானம் எங்களுக்கு வேறு, வீட்டு வருமானமெல்லாம் எங்களுக்கு இருக்குது. அதனால் வந்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு வருமானம் எக்ஸ்ட்ரா தேவை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பையன் வருமானத்தை வச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்குவோம். அதனால் வந்து பொண்ணு ஹவுஸு மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும். குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் போதும். அதே மாதிரி அவங்க குடும்பமும் நல்ல குடும்பமாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி குடும்பமாக இருந்தால் போதும்.
22 ஆண்டு கால சேவையில் 27 மையங்களில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தகவல்களுடன் 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றி திருமணங்கள். திருமண தகவல் சேவை மையம் இப்பொழுது தமிழகமெங்கும். வாடிக்கையாளர்களின் வசதிக்காக எங்களது மொபைல் ஆப்பை இலவசமாக பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோர்களில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். பதிவு இலவசம். தொடர்புக்கு multimatrimony.com, number 4A, Melapudur main road, சுரங்கப்பாதை அருகில், திருச்சி. Phone 0431 2463321, 9943915001, 9600430045.
அடுத்த ப்ரொஃபைல் திரு ஆர் சந்திரஹாசன், வயது 37, பதிவு எண் NET 156 721, உயரம் 170 சென்டிமீட்டர், நிறம் சிவப்பு, ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ, வேலை கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 50,000. கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசி, விருச்சக லக்னம்.
பையன் பேர் சந்திரஹாசன், பிஏ படிச்சிருக்காப்புல. அமராவதி கூட்டுறவு நிறுவனத்தில் சூப்பர்வைசராக இருக்கார். அது இல்லாமல் பூஜா ஸ்டோர்னு கடை வச்சுருக்காரு. அந்த கடையை நானும் எங்கள் அவங்க அம்மாவும் பார்த்துக்குறோம். மாதம் வந்து 50லேருந்து 75,000 ரூபா வரைக்கும் வருது. இது இல்லாமல் அந்த பையன் வந்து நான் எங்களுக்கு வந்து நல்ல பொண்ணாக தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பவுனு எல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. இல்லை அவங்க பிரியம் போடுறதுன்னா போட்டோம். என்னோடய பெரிய மருமகளுக்குலாம் நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் தான் இது பண்ணோம். என்ன அதனால் நாங்கள் எதையும் எதிர்பார்க்கல. படித்த பொண்ணு ஏதோ +2 படிச்சிருந்தாலே போதும், எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும்.
அடுத்த ப்ரொஃபைல் திரு எல் அருண், வயது 39, பதிவு எண் TRY 688 11, உயரம் 177 சென்டிமீட்டர், நிறம் சிவப்பு, ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ, வேலை பாய்லர் டிசிஎஸ் ஆப்ரேட்டரா சவுதியில் ஒர்க் பண்றாங்க. மாத வருமானம் 1 லட்சம். மாக நட்சத்திரம் சிம்ம ராசி.
மகன் பேர் L Arun, diploma mechanical engineer படிச்சிருக்காரு. 39 வயசு ஆகுது. சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறாரு. மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. நாங்கள் பெண் நல்ல குணமுள்ள பெண்ணாக பார்க்குறோம். படிப்பை பற்றி நாங்கள் இப்போ என்ன படிச்சிருந்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, எதிர்பார்ப்பு எந்த விதமான எதிர்பார்ப்பும் நாங்கள் பார்க்கல. நல்ல குணமுள்ள நல்ல பொண்ணாக இருந்தாங்க. எங்கே இருந்தாலும் சரி, திருச்சிலையும் பார்க்கலாம், எங்கே இருந்தாலும், எங்கள் காஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அதர் காஸ்ட்டாக இருந்தாலும் நாங்கள் படையாச்சி.
அடுத்த ப்ரொஃபைல் திரு சி தீபன், வயது 30, பதிவு எண் TRY 710 07, உயரம் 170 சென்டிமீட்டர், நிறம் மாநிறம், ஹிந்து வன்னியர், படிப்பு பிஇ மெக்கானிக்கல், வேலை எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸரா பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. மாத வருமானம் 96,000. விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, மிதுன லக்னம்.
பையன் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கான். அக்டோபர் 25, 1995ல் பிறந்திருக்கிறான். வந்து இப்போ அவன் வந்து டெல்லி ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறான். எங்களுக்கு வந்து பொண்ணு வந்து வேலையில் உள்ள பொண்ணாக இதே கம்யூனிட்டியில், வன்னியர் கம்யூனிட்டிலே நாங்கள் பார்க்குறோம். வந்து நல்ல ஒரு குடும்ப பொண்ணாக எங்களுக்கு இருந்தால் போதும். வேலையில் உள்ள பொண்ணாக தான் நாங்கள் பார்க்குறோம். இல்லை, எப்படினாலும் பரவாயில்ல, வெளியூராக இருந்தாலும் பரவாயில்ல, சென்னையாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் பொண்ணு வேலைக்கு போகணும், நல்ல குடும்ப பொண்ணாக இருக்கணும், அப்படி தான் எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
Multimatrimony.com அனைத்து மத ஜாதியினருக்கான லட்சத்திற்கும் மேற்பட்ட மணமகன் மணமகள் தகவல்கள், போட்டோ மற்றும் ஜாதகத்துடன் திருமண தகவல் சேவையில் தமிழகத்தில் தலை சிறந்த நிறுவனம்.
Multimatrimony.com, number 4A, Melapudur main road, சுரங்கப்பாதை அருகில், Trichy. Phone 04312463321, mobile 9943915001, 9600430045.
அடுத்த ப்ரொஃபைல் திரு ஆர் தினேஷ்குமார், வயது 33, பதிவு எண் NET 172 786, உயரம் 160 சென்டிமீட்டர், நிறம் மாநிறம், ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், வேலை பிரைவேட் ஷிப்பில் ஒர்க் பண்ணுறாங்க, மாத வருமானம் 1 லட்சம், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, துலாம் லக்னம்.
நான் வந்து தினேஷ்குமாரோட அம்மாவோட சிஸ்டர். இவங்க வந்து அப்பாவோட சித்தப்பா ஒய்ஃப் இவங்க. எங்களுக்கு வந்து பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா போதும். மத்தபடி சொத்து, சோதம் அதெல்லாம் எதுவும் எங்களுக்கு நாங்க எதிர்பார்க்கல. நல்ல பொண்ணா எங்க கூட அட்டாச்மெண்ட்டா இருந்தா போதும். அவங்களுக்கு அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. அம்மா வந்து இப்போதான் ஒரு அக்டோபர் 26 இறந்துட்டாங்க. அதனால 2 சித்தியும் சேர்ந்து அவனுக்கு ரெடி பண்றோம். அவனுக்கு வீடு இங்க பூர்வீகம் இங்க இருக்கு. பூர்வீகத்துல இடம் வந்து ஊர்ல திருவையாறுல இருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு வந்துரும். அப்புறம் இங்க தஞ்சாவூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல வீடு கட்டியிருக்கோம். அதுவும் அவனுக்கு தான். அப்புறம் நல்ல குட் கேரக்டர் அவன். எந்த பேட் ஹேபிட்டும் கிடையாது. தண்ணி அது இது எந்த பழக்கமும் இல்ல. ₹1,00,000 சம்பளம் வாங்குறாங்க. ஷிப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 8 மாசம் வேலை செய்வாங்க. ஒரு 2 மாசம் லீவுக்கு வீட்டுக்கு வருவாங்க. தேவைப்பட்டா நம்ம லீவ் போட்டுக்கலாம். இப்ப நம்ம வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் பார்ட்டி அந்த மாதிரி லீவு தேவைன்னா இது பண்ணலாம். வேலை வந்து நிரந்தரம். தம்பியோட 80 வயசு வரைக்குமே வேலை நிரந்தரம். கொஞ்ச நாள் இல்ல வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னா ஒரு 40, 45 வயசுக்கு மேல இங்கேயே சொந்த பிசினஸ் வச்சு நம்ம இங்கேயே இருந்துக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் என்ன வேலை செய்யறான்னா கேக்கு, சாக்லேட்டு இதெல்லாம் பண்றாங்கல்ல, பேஸ்ட்ரி அண்ட் கன்ஃபெக்ஷரி அந்த வேலை. அதுக்காக குக்கு கிடையாது. இந்த மாதிரி பேஸ்ட்ரி அண்ட் கன்ஃபெக்ஷரி நம்ம சாப்பிட்ட உடனே சாப்பிட்ற ஸ்வீட்டு டெசர்ட்னு சொல்லுவாங்க. அதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வேலை செஃப்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். வேற அக்கா அண்ணன் 2 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் மேரேஜ் ஆகி எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களோட பிரச்சனையும் இருக்காது. மாமியார் மாமனார் தொல்லை இல்லை, நாத்தனார் தொல்லை இல்லை. யாரா இருந்தாலும் எங்க பொண்ணா பாத்துக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அவ்வளவுதான். பையன் நல்ல குணவதி, அவ்வளவுதான்.
அடுத்த ப்ரொஃபைல் திரு ஆர் விக்னேஷ், வயது 29, பதிவு எண் TRO 715 64, உயரம் 175 சென்டிமீட்டர், நிறம் சிவப்பு, ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ, வேலை டிசைனிங் இன்ஜினியரா பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க. மாத வருமானம் 32,000. பூரம் நட்சத்திரம், சிம்ம ராசி, கன்னி லக்னம்.
பையன் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்காரு. +2 முடிச்சுட்டு மெக்கானிக்கலில் டிப்ளமோ முடிச்சுட்டு மூகாம்பிகை கிட்ட உள்ள திருச்சி மூகாம்பிகை காலேஜுக்கிட்ட ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அதில் பையனுக்கும் 35 ரூபா சம்பளம். டிசைனராக இருக்கிறாரு. பொண்ணு வந்து ராகு கேது தோஷம் உள்ள பொண்ணு வேணும். பையனுக்கு இருக்குது ராகு கேது தோஷம் இருக்குது. அதுமாரி ராகு கேது தோஷம் உள்ள பொண்ணு வேணும். மற்றபடி எங்கள் ரேஞ்சுக்கு நாங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா ஜாதகத்தில், அந்த ரேஞ்சுக்கு இருந்தால் போதும் எங்களுக்கு பொண்ணு. பொண்ணு வந்து இப்போ ஒரு டிகிரினாச்சும் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஆசை. மாநிறமாக இருந்தாலும் பரவாயில்ல.
அடுத்த ப்ரொஃபைல் திரு எஸ் பாலாஜி, வயது 34, பதிவு எண் NET 175 173, உயரம் 160 சென்டிமீட்டர், நிறம் மாநிறம், ஹிந்து வன்னியர், படிப்பு டிப்ளமோ, வேலை ஸ்டாஃபா பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க. மாத வருமானம் 35,000. அஸ்வதி நட்சத்திரம், மேஷ ராசி, மீன லக்னம்.
பையனுக்கு வந்து ஓரளவுக்கு இருந்தால் போதுங்க பொண்ணு. வசதியெலாம் ஓரளவுக்கு வேண்டியதில்லை. ஓரளவுக்கு நிதானமாக நடுத்தரமாக இருந்தால் போதும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
பையன் என்ன படிச்சிருக்கான்?
பையன் வந்து இது பாலிடெக்னிக்கு படிச்சிருக்கிறாப்புல.
இப்போ ஜாபு என்ன ஜாப்?
இப்போ ஏர்போர்ட்டில் இருக்கிறாப்புல கோயம்புத்தூரில்.
ம். சேலரிப்பா எவ்வளோ வாங்குறான்?
ஓ 35. அதுக்கு தகுந்தாப்புல பொண்ணு பார்த்தா போதும்.
பொண்ணு படிச்சிருக்காங்களா?
நான் படிச்சிருக்கேன்.
திருச்சிக்குள்ளார பார்க்குறீங்களா இல்லை?
திருச்சி, முசிறி, நாமக்கல் இப்படி எது ரொம்ப தூரம் வேண்டாம், கிட்ட இருந்தால் போதும்.
ஓகே, சரி.
அடுத்த ப்ரொஃபைல் கார்த்திக், வயது 29, பதிவு எண் NET 175 460, உயரம் 170 சென்டிமீட்டர், நிறம் சிவப்பு, ஹிந்து வன்னியர், படிப்பு BE civil, வேலை ஸ்டாஃபா பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க. மாத வருமானம் 20,000லேருந்து 30,000 வரையும் சம்பாதிக்கிறாங்க. புனரப்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, மேஷ லக்னம்.
கார்த்தி சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கிறாரு. நகை வேலை செய்கிறாரு, சேல்ஸில். நாங்கள் பொண்ணு வீட்டில் எதுவும் எதிர்பார்க்கல. எங்களுக்கு குடும்பம் நல்லா இருந்தால் நாங்கள் ஓகே. மாதம் வந்து எங்களுக்கு சேல்ஸில் வேறு நகை மதிய எடை போடுறோம். அங்கே 20,000 சம்பளம். எங்களுக்கு மேலே சேல்ஸில் எல்லாம் 50,000 மாதம் எங்களுக்கு. இன்னுமா 27 28 வயசு இருந்தால் கூட எங்களுக்கு ஓகே.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
22 ஆண்டு கால சேவையில்
26 மையங்களில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தகவல்களுடன் 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றி திருமணங்கள். திருமண தகவல் சேவையில் இப்பொழுது தமிழகம் எங்கும். Multimatrimony.com, எண் 4A, Melapudur main road, சுரங்கப்பாதை அருகில், திருச்சி. போன் 0431 2463321. செல் 9943915001.